வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். ஒரு அன்பரோட பையன் அடிக்கடி வெளியூர் போகின்றான். கெட்ட பழக்கங்கள் எதுவும் வரக்கூடாது என்று அவங்க பேரண்ட்ஸ் நினைப்பாங்க. நம்ம பையன் வெளியூர் அடிக்கடி போகிறதுனால எந்த கெட்ட பழக்கமும் வரக்கூடாதுன்னு. அவங்களோட பையன் இருக்கும் அறையை எப்பவுமே சுத்தமாக வச்சுருப்பாங்க. பொருட்கள் எல்லாம் அலமாரி எல்லாம் அடுக்கி நல்லா பளிச்சுன்னு வச்சுருப்பாங்க. ரூம்பு வெள்ளை அடித்து வச்சுருக்காங்க. இருண்ட இடமாக இருந்தால் ஒரு லைட்டு எப்போவுமே அங்கே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அங்குள்ள சுத்தம் ஒளி அவன் போகும் இடமெல்லாம் அவனை சூட்சமமாக சூழ்ந்து தவறு செய்யும் வாய்ப்பிலிருந்து தடுக்கும். எனக்கு தவறு செய்யும் சந்தர்ப்பம் பல வந்தும் தெய்வம் என்னை காப்பாற்றிவிட்டது என்று சொல்வதை நாம் கேட்டிருக்கின்றோம். அவர்கள் வாழ்வில் மேற்சொன்னது போன்ற அம்சம் ஏதாவது ஒன்று இருக்கும். பையன் ஊருக்கு போய் நல்லபடியாக திரும்பி வர வேண்டும் என்ற பொழுது அவனது படத்தை ஸ்ரீ அன்னை படத்தின் முன் வைத்தால் அதே பலன் உண்டு. படிப்பை முடித்துவிட்டு நான் அமெரிக்கா போக இருக்கின்றேன். நான் போவது நிச்சயம். ஆனால் எனக்கு எதையும் மறந்துவிடும் குணம் உண்டு. அமெரிக்கா போகும் பொழுது பாஸ்போர்ட், பர்ஸ் ஆகியவற்றை கடைசி வரை நினைவோடு எடுத்துக்கொண்டு சேர்வது நிலையில்லை என்றவருக்கு ஒரு உபாயம் சொல்லலாம். மற்றவர்கள் மறந்துவிட்ட பொருட்களை அவர்களுக்கு இவர் நினைவுபடுத்தும் பழக்கத்தை ஏற்றுக்கொண்டால் அதன் பலனாக இவர் பாஸ்போர்ட்டை மறக்காமல் எடுத்துக்கொண்டு போய் சேர்வார். பிறருக்கு நாம் செய்யும் உதவி. நம்ம ஒருத்தர் நம்ம வீட்டிலேருந்து போகிறாங்க, மனைவி கணவர் ஆஃபீஸ் போனாங்கன்னா லஞ்ச் எடுத்தீங்களா, வாட்டர் பாட்டில் தண்ணி எடுத்தீங்களா, அதெல்லாம் கேட்குறது இயல்பு. மற்றவர்களுக்கும் நம்ம அவங்க மறந்துடாமல் இருக்கிறதுக்கு அறிவுரை சொல்லுவோம். அது இப்போ என்ன, ஸ்கூல் போகிற மாணவன் மாணவியாக இருந்தால் புக்கு எடுத்தியா, ஹோம்ஒர்க் புக்கு எடுத்தியா, சயின்ஸ் புக் எடுத்தியான்னு அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. அது எல்லாம் ஒரு உதவி தான்.
நண்பருக்கோ சரி, உறவினர்களுக்கோ சரி, எதுவும் மறந்துடாமல் அவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சால் நமக்கு மறதி ஏற்படாது. நிலத்திலிருந்து வரும் தானியத்தை நாம் லக்ஷ்மி என கருதுகிறோம். சிலர் அலட்சியமாக நினைப்பார்கள். லக்ஷ்மி என கருதுவதால் நிலம் அதிகமாக விளையும். நிலத்தில் பிரச்சனை வராது. தானியத்திற்குத்தான் செலுத்தும் கவனத்தை நிலம் பெற்றுக்கொண்டு பதிலாக நம்மிடம் அன்பாக ஒட்டி கொண்டிருக்கும். ஊரில் குடிப்பழக்கம் பரவுகிறது. எங்கள் உறவில் பலர் குடிக்கின்றார்கள். என் பையன் சிறுவன், இவன் எதிர்காலம் எப்படியோ என்ற எண்ணம் சிலருக்குண்டு. தான் விரும்பி சாப்பிடும் காஃபி அல்லது சுவைத்து ரசிக்கும் வெற்றிலைப்பாக்கை தியாகம் செய்தால் எதிர்காலத்தில் பையனை கெட்ட விஷயத்திலிருந்து அது காப்பாற்றும். வெளியில் போய் திரும்பும் வரை விபத்து நேருமோ என்ற கவலை மேற்படுகிறது என்றவர் தன் வாகனத்திற்கு அதிக கவனம் செலுத்தி சுத்தம் செய்து எண்ணெய் போட்டு பெயிண்ட் அடித்து வைத்திருந்தால் அவர் வாகனத்திற்கு அளிக்கும் கவனம் வாகனத்தை விபத்திலிருந்து காப்பாற்றும். வாகனத்திற்கு விபத்திலிருந்து விலக்கும் திறன் ஏற்படும். எப்பவுமே நம்ம பயன்படுத்துகிற எந்த பொருளாக இருந்தாலும் அலட்சியம் செய்யாமல் சுத்தமாக நம்ம அந்த பொருளை ஒரு எப்பவுமே தையல் மிஷினே இருந்தால் கூட சிலவங்க தையல் மிஷினை தூசு தும்பமாக வச்சுருப்பாங்க. அதுவே அதை சுத்தப்படுத்தி அதுக்கு உணவாக கொடுக்கப்படும் ஆயில் ஊற்றினா தான் மிஷினில் இருக்கிற பார்ட்ஸ்லாம் நல்லா ஓடும் இல்லைங்களா? அது போல் தையல் மிஷின்ட்டு இல்லை, எந்த ஒரு பொருளையும் நம்ம அதுக்குரிய வழிமுறைப்படி சுத்தப்படுத்தி நம்ம வச்சிருந்தோம்னா, பளிச்சுன்னு வச்சுருந்தா அந்த விபத்து வர்றதையும் தடுக்கும் என்று சொல்லப்படுகின்றது. கணக்கு எழுதுவதால் பண கட்டுப்பாடு வராது என்பது ஸ்ரீ அன்னை சொன்ன சொல். அதாவது அன்னையோட கொள்கை கூட அதுதான். வீடு அதிக சுத்தமாக இருந்தால் சண்டை சச்சரவு விலகும் என்பது ஸ்ரீ அன்னை அடிக்கடி சொல்வது பக்தர்களுடைய அனுபவம். உன் துணிமணிகளை உதாசீனம் செய்யாமல் துணி பஞ்சம் வராது. அதை அடுக்கி அலமாரில் அழகாக வைக்கணும். தொழிலாளிக்கு கடன் வசதிகளை செய்ய முன்வரும் கம்பெனிக்கு பண தட்டுப்பாடு இருக்காது. வாடகை, எலக்ட்ரிக் பில் குறித்த நேரத்தில் செலுத்துபவருக்கு சம்பளம் மற்ற பணங்கள் தடையின்றி அவங்களுக்கு வரும். ரொம்ப அற்புதமான பதிவுங்க. உண்மையானவற்றை சந்தர்ப்பத்தால் பலரும் சந்தேகிக்கும் பொழுது அவர் உண்மையை நம் மனம் ஏற்றுக்கொண்டால் எதிர்காலத்தில் நம் உண்மையை உலகம் ஏற்றுக்கொள்ளும்.
பொதுவாக நம் சூழ்நிலையில் நல்லது செய்ய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் அதை தவறாமல் விரும்பி செய்துவிட்டால் நமக்கு நல்லது தானே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம எதையுமே உதாசீனம் செய்யக்கூடாது. எந்த பொருட்களுக்கும் நம்ம அதற்குரிய மரியாதையை கொடுக்கணும். பொருள் தான், அலட்சியமாக நம்ம இருக்கக்கூடாது. எதற்கும் அதற்குரிய மரியாதையை நம்ம கொடுத்தோம்னா நமக்கு நல்லதே நடக்கும் என்பதைத்தான் இந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.